இவருடைய முழு வீடியோ மற்றும் தொலைபேசி எண் வேண்டுமா? உடனே இப்ப நீங்க பார்த்த இந்த வீடியோ கீழே இருக்கிற
இந்த பொம்மையின் கை விரலை தொடுங்க, போதும், முழு வீடியோ ஃபோன் நம்பர் கிடைக்கும்.
இது வந்து two in one battery sprayer. இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. பேட்டரி வந்து அஞ்சு மணி நேரம் ஓடும். ஓன் தயாரிப்பு, சொந்த தயாரிப்பு. இதை பார்க்குறது எல்லாமே சொந்த தயாரிப்பு. இதை இந்த பைப்லாம் கட்டுங்க. இது ஆல் இண்டியா லெவலில் வேர்க்கடலை உடைக்கிற மிஷினு. சீப் அண்ட் பெஸ்ட்டாக தரும். எங்ககிட்ட தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இது வந்து ஓன் தயாரிப்பு. இது வந்து எந்த காப்பி வேஸ்ட்டும் கிடையாது. என்னுடைய சொந்த மூளைக்கு எட்டினதை நாங்கள் தயார் பண்ணி வச்சுருக்கோம். Cheap and best. இது வந்து பேட்டரி மூலம் இயங்கக்கூடிய battery brush cutter. Plastic dimmer போட்டு ஓட்டினா ஒரு மணி நேரம் ஓடும், சார்ஜ் ஓடும் ரெண்டுமே. இது வந்து ஒரு அடி அகலம் ட்ரில் பிட்டு, சிங்கிள் லேயரு. இதோட விலை வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. டபுள் லேயர் இருந்தால் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா. pasumaivivashayam YouTube channel நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கம். இதுதான் மொதல் வீடியோ இந்த யூடியூப் சேனலுக்கு கொடுக்குறோம். நாங்கள் வந்து விவசாய சம்மந்தப்பட்ட பொருட்கள் வந்து தொண்ணூத்தஞ்சு சதவீதம் சொந்த ஓன் தயாரிப்பு. அமேசானில் கேஷ் ஆன் டெலிவரி கொடுக்குறோம். ஆல் இண்டியா கொடுக்குறோம். ஒரே சைக்கிளில் நூற்றுக்கும் மேற்பட்ட கருவிகள் உங்களுக்கு ஓட்டி காட்டுறதுக்கு உண்டான அந்த டொமோ வீடியோ உங்களுக்கு காமிச்சோம். இந்த செக்ஷன் வீடியோ வந்து ஒரு அஞ்சு சதவீதம் ட்ரேடிங் பண்ணுறோம். எங்ககிட்ட வந்து இந்த battery sprayer two in one battery sprayer வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா. அப்புறம் ப்ரெஷ் கட்டர் இருக்குது, ஆறாயிரம் ஏழாயிரத்தி இரநூறுவாலேருந்து ப்ரெஷ் கட்டர் இருக்குது. பேட்டரி ப்ரெஷ் கட்டர் இருந்தால் ஏழாயிரத்தி நூறுரூவா. Back back brush cutter sharp வந்து ஏழாயிரத்தி இரநூறுவா. பேக் பேக் ப்ரெஷ் கட்டர் வந்து எட்டாயிரத்தி எட்நூறுபாய்க்கு இருக்குது, ஒம்பதாயிரத்தி எட்நூறுபாய்க்கு இருக்குது. அப்புறம் கபாப் பண்ணுற ரொம்ப தகடு வைக்கிறோம். அப்புறம் மினி வீடர் வந்து அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு சிசி மினி வீடர், அறுபத்தி எட்டு சிசி மினி வீடர், எழுபத்தி ஒரு சிசி மினி வீடர் இப்படி எல்லாம் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் ஜெனரேட்டர் அந்த மாதிரி கொடுக்குறோம். தள்ளு வண்டி கொடுக்குறோம். இது இருக்கிறது எல்லாமே வந்து இதே பொசிஷனில் உங்களுக்கு வந்து அனுப்பி வைப்போம். நாங்கள் எங்ககிட்ட பெரிய மிஷினரியாக எது வாங்கினாலும் நாங்களே பணம் கட்டி உங்களுக்கு அனுப்பிச்சிடுறோம். அதாவது வாங்கி விற்கிறவங்க செகண்ட் டைம், அதாவது செகண்ட் சேல்ஸ் பண்ணுறவங்க இப்போ வந்து கண்டெய்னரில் கப்பல்லேருந்து வந்து கண்டெய்னர்லேருந்து இறக்கி ஒரு அந்த மொத்த வியாபாரி வச்சுருக்காங்க. அதுலேருந்து வாங்கி விற்கிறது நாங்கள் வந்து ரெண்டாவது வியாபாரி. இந்த மாதிரி ரெண்டாவது வியாபாரி எங்களை மாதிரி பண்ணுறவங்களை என்ன பொருள் என்ன விலை கொடுக்குறாங்களோ அதுலேருந்து ஐம்பதோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ பொருளுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் கம்மியாக கொடுக்குறோம்.